திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு நகரத்துக்கு மேற்கில் உள்ளது தான் பழைய வத்தலகுண்டு. இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கா இடமலை மகாலிங்க மாயக்கருப்பு கோயில் இருக்குது. தேனி மாவட்டம் போடிக்கு வடக்கில் எட்டூர் கொட்டக்குடிங்கிற மலை கிராமத்தில் மலை சாதியினர் மட்டுமே வசிச்சு வராங்க. இந்த கிராமந்தான் இடமலை கருப்பருக்கு பூர்வீக கிராமம். இந்த பகுதியில் இருந்த எட்டூர் கிராமத்தவர்கள் இடமலை கருப்பரை கோயில் கட்டி தங்களுடைய குலம் காக்க வந்த தெய்வமாக கொண்டாடினாங்க. ஆனால் இடமலை கருப்பருக்கு உரிய ஒரு சில சம்பிரதாய சடங்குகளை செய்யாமல் போனதால எட்டூர் கிராமத்து மக்களை பாடா படுத்துச்சான் கருப்பு. இதனால ரொம்பவுமே துன்பப்பட்ட மலை கிராமத்து மக்கள் கருப்பை தங்களுடைய கிராமத்தை விட்டே கிளப்ப வேண்டும்ங்கிற முடிவுக்கு வந்தாங்க. இதுக்காக பச்சை பிரம்ப வெட்டி அதை கொண்டு பெட்டி ஒன்று செஞ்சு மாயக்கருப்பை அந்த பெட்டிக்குள்ள வச்சாங்க. அது மட்டும் இல்லாம மாயக்கருப்புடைய துணை தெய்வங்களான சின்ன கருப்பு, முன்னோடி கருப்பு, கழுவுடையான், கணவாய் கருப்பு, ஆழத்திக்காரின்னு இருபத்தி ஏழு தெய்வங்களையும் அந்த பெட்டிக்குள்ள வச்சு மூடி ஆத்துல மிதக்க விட்டாங்க. கோரை ஆத்துல நீர்வரத்து அதிகமா இருந்ததால ஆத்துல மிதந்து வந்த அந்த பிரம்பு பெட்டி பக்கத்துல ஓடுன மஞ்சள் ஆத்துல மிதந்தபடி போச்சு. அந்த பெட்டி வத்தலகுண்டு நகருக்கு பக்கத்துல உள்ள கட்டக்காமன்பட்டி மலையடிவாரத்தை கடக்க முயன்றப்ப அந்த வழியா வந்த அந்தணருடைய கண்ணுல பட்டுச்சு. உடனே அவர் தன்னுடைய வேலையாட்களை அழைச்சு ஆத்துல மிதந்து வந்த பிரம்பு பெட்டியை எடுத்து வந்து தன்னுடைய வீட்டுல வச்சாரு. அன்றைய இரவு முழுவதும் சலங்கையை ஆட்டி சத்தம் கொடுத்துவாரு இருந்த கருப்பு அந்தணருடைய கனவுல வந்து, நான் தான் கருப்பு, நான் ரத்தம் குடிக்கிறவன், என்ன நீ இங்க வச்சிருக்க முடியாது, என்னுடைய இடம் மலையில் இருக்கு, அங்க கொண்டு போய் என்ன வச்சிடுன்னு சொல்லுச்சு. மறுநாளே ஆத்துக்கு தென்புறமா உள்ள மலையில அந்தணர் கருப்பை எடுத்துட்டு போய் வச்சாரு. அந்தணர் கருப்பை வச்ச இடம் மலைங்கிறனால இடமலை மகாலிங்க கருப்புங்கிற பெயர் கருப்புக்கு உண்டாச்சு. கருப்பை மலையில கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறமா கருப்பு இருந்த பிரம்பு பெட்டியையும் அதிலிருந்த துணை தெய்வங்களையும் பழைய வத்தலகுண்டுவிலிருந்த பிற்பட்ட மக்கள் கிட்ட அந்தணர் கொடுத்துட்டாரு. அன்றிலிருந்தே இடமலை கருப்புக்கு ஊர்ல சிறிய கோயில் ஒன்றை கட்டி பிரம்பு பெட்டிக்குள்ள இருந்த துணை தெய்வங்களை வச்சு அப்பகுதி மக்கள் பூஜை செஞ்சு வராங்க. மலை கோயில்ல உள்ள கருப்புக்கு உருவம்னு எதுவும் கிடையாது. அங்கு ஒரு திண்டு இருக்கு. அந்த திண்டத்தை இடமலை கருப்பா வச்சு வழிபாடு நடத்தப்படுது. சின்ன கருப்புக்கு மட்டும்தான் இங்கு உருவ சிலை வைக்கப்பட்டிருக்கு. வருடந்தோறும் ஆடி மாதத்துல நடைபெறுற களரி திருவிழா தான் இடமலை கருப்புக்கு முக்கிய திருவிழாவா இருக்கு. ஆடி மாதம் முதல் வெள்ளியன்று காலையில ஊர் கூடி இடமலை கருப்பர்கிட்ட திருவிழா நடத்த உத்தரவு கேட்கிறாங்க. கோயிலுடைய இடப்புறத்துல பள்ளியுடைய சத்தம் கேட்டா அந்த வருடம் திருவிழா நடத்த கருப்பு உத்தரவு தரவில்லைன்னு புரிஞ்சுட்டு அந்த வருடத்துல திருவிழா எடுக்கப்படுறதில்ல. வலது பக்கம் பள்ளி சத்தம் கேட்டா உத்தரவு கிடைத்து விட்டதுன்னு திருவிழா ஏற்பாடுகள் நடத்தப்படுது.
இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு வாசலை சுத்தம் செஞ்சு புது பானை வைத்து சமையல் செய்யறாங்க. இடமலை கருப்பர் மிதந்து வந்த பிரம்பு பெட்டியில இருபத்தோரு சாமி சிலைகள் இருந்ததால அவற்றிற்குரிய சாமியாடிகளுடைய எண்ணிக்கையும் இருபத்தொன்றுன்னு கணக்கு வச்சிருக்காங்க. அன்றைய மாலை பொழுதிலேயே இவங்களுக்கு முன்னாடி கோயில் இருக்கிற மணி சலங்கைன்னு பூஜை பொருட்கள் அடங்கிய மரப்பெட்டியையும் தூக்கி போறாங்க. இந்த பூஜை பொருட்களை ஆத்துல கழுவுனதுக்கு அப்புறமா சாமியாடிகள் நீராடி தங்கள் மீது அருளை இறக்கிக்கிறாங்க. அப்ப இங்கு கூடியிருக்கிற முப்பத்தி ஆறு கிராம மக்கள் அனைவரும் அருள் வந்து நிற்கிற சாமியாடிகள் கிட்ட அருள்வாக்கு கேட்கிறாங்க. அதுக்கப்புறமா சாமியாடிகள் அருளோடவே கோயிலுக்கு திரும்பி வராங்க. இதுக்கு அடுத்து வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து மணி அளவுல கோயில்ல இருக்கிற பிரம்பு பெட்டியை எடுத்து திறந்து அதுக்குள்ள இருக்கிற சாமி சிலைகளுக்கு எண்ணெய் காப்பிட்டு வரிசையா நிறுத்தி பூஜை நடத்தப்படுது. பூஜை முடிந்ததும் அந்த சிலைகள் அனைத்தையும் மறுபடியும் பெட்டிக்குள்ளேயே வச்சு பூட்டுறாங்க. அன்னைக்கு இரவு மறுபடியும் இருபத்தி ஒரு சாமியாடிகளையும் நிற்க வச்சு சாமி அழைப்பு நடைபெறும். அப்ப சின்ன கருப்பு சாமியாடி மட்டும் கூர்மையான நீண்ட அரிவாள் மேல ஏறி நிற்கிறாரு. இந்த அரிவாளை கூர்மையான பகுதி மேற்புறமா இருக்கும்படி நான்கு பேர் சேர்ந்து பிடிச்சுக்கிறாங்க. அரிவாளோட கூர்மையான பகுதி மேல சின்ன கருப்பு சாமியாடி ஏறி நின்று அரிவாள் பிடித்தபடி இருப்பவர்களுடைய தோள்களை பற்றியவாறு இடமலை நோக்கி புறப்படுவாரு. அன்னைக்கு இரவு பத்து மணி அளவுல இடமலைக்கு போய் சேர்ந்ததும் அங்க மூன்று மண்பானைகள்ல பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சு பூஜைகள் எல்லாம் நடந்து முடிஞ்சதும் நள்ளிரவுல மறுபடியும் மாயக்கருப்பு சாமியை அழைக்கிறாங்க. இப்ப சாமியாடிகள் கிட்ட அருள்வாக்கு கேட்கறது நடக்கும். அருள்வாக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா மாயக்கருப்பு எனக்கு பசியா இருக்கு, நான் காவை எடுக்க போறேன்னு சொல்லுவாரு. உடனே கிடா வெட்ட துவங்கும். தனக்கு முன்னாடி காவு கொடுக்கப்படுற அத்தனை கிடாக்களுடைய ரத்தத்தையும் மாயக்கருப்புடைய சாமியாடியா வந்து ஆடுற சாமியாடி உறிஞ்சி குடிப்பாரு. அதுக்கப்புறமா அருளோடவே கோயில் வீட்டுக்கு வந்து ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல உயர்ந்து மாயக்கருப்பனின் குடிகள் குறையேதுமின்றி வாழ மாயக்கருப்பன் துணை இருப்பேன்னு சொல்லிட்டு மாயக்கருப்பு மலையேறிடுவாரு. இத்தோட திருவிழா முடிவுக்கு வரும். குழந்தை வரம் கேட்கிறவங்களும் தீராத வியாதி நீங்க வழி கேட்கிறவங்களும் களரி திருவிழாவுக்கு கருப்புக்கு கிடா குட்டி வாங்கி காவு கொடுப்பதா வேண்டிக்கிறாங்க. பொருளை பறி கொடுத்தவங்க தாங்கள் சந்தேகப்படுற நபர்களை அழைச்சி வந்து மாயக்கருப்பு சந்நிதியில சத்தியம் செய்ய வைப்பது இங்க அடிக்கடி நடக்கிறத பார்க்கலாம். தப்பு செஞ்சவங்க தாங்கள் செஞ்ச தப்பை வெளிப்படையா ஒப்புக்கொள்வார்களே தவிர பொய்யான சத்தியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சா கருப்பு தங்களை தண்டித்து விடும்னு அவங்க நம்புறாங்க.